எதுக்கு அடிச்சீங்க?
எதுக்கு லேட்டா வர?
லேட்டா வந்துட்டேனா? கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கேன்.
ಏ ಏ ಏ, ನಿಂತ್ಕೊಳ್ಳಿ. ಏನು ಹಾಕಿದ್ದು ಎಣ್ಣೆಗೆ?
ಅಣ್ಣ, ನಾನೇನು ಹಾಕಿಲ್ಲ ಅಣ್ಣ.
ಏ, ಏನು ಹಾಕ್ತೆ ನೀನು? ಸುಳ್ಳು ಹೇಳ್ಬೇಡ.
ಅಣ್ಣ, ಏನು ಹಾಕಿಲ್ಲ ಅಣ್ಣ ನಾನು.
ಅಣ್ಣ, ಏನು ಹಾಕ್ತಾ ಅಣ್ಣ ಇವ್ನು ಎಣ್ಣೆಗೆ? ಏನು ಹಾಕಿಲ್ವಾ? ಕುಡ್ದು ತೋರ್ಸಂಗ್ರೆ.
ಕುಡ್ ತೋರ್ಸು ಮತ್ತೆ.
ಕುಡಿ. ಏನೋ ಹಾಕ್ಬಿಟ್ಟು ನಾಟಕ ಹೊಡಿತಾವನ. ಕುಡಿ ಕುಡಿ.
ನೋಡಿದ್ರಾ, ನಾನೇನು ಹಾಕಿಲ್ಲ. ಏ.
ಅಣ್ಣ, ನಾನೇ ನೋಡ್ದೆ, ಅವನೇನು ಹಾಕ್ದ. ನನ್ ಮಗ ಮನೆಗೆ ಹೋದ್ಮೇಲೆ ಸಾಯ್.
ಇನ್ನೊಂದು 90 ತರ್ಸಿದ್ರೆ ಆಯ್ತಪ್ಪ.
A few moments later.
ಏಯ್, ಏನು ಹಾಕ್ದೆ ಅಲ್ಲಿ?
ನಾನೇನ್ ಹಾಕ್ದೆ?
ಬಾಯ್ಲಿ ಅಣ್ಣ, ಏನು ಹಾಕ್ದ ಕಾರಣ ನಾನು?
ಏ, ನಾನೇನು ಹಾಕಿಲ್ಲ ಗುರು.
ಏನಾಗ್ತೆ?
ಏ, ಏನು ಹಾಕಿಲ್ಲ.
ಏನು ಹಾಕಿಲ್ವಾ?
ಏನು ಹಾಕಿಲ್ಲ.
ಏನು ಹಾಕಿಲ್ಲ. ಕುಡಿಯಪ್ಪ ನೋಡೋದನ್ನ.
ಏಯ್, ಕುಡಿಯೋ ಕುಡಿಯೋ.
ಕುಡಿತೀನಿ ಗುರು. ನಾನು ಹೇಳಲಿಲ್ವಣ, ಏನು ಹಾಕಿಲ್ಲ ಅಂತ.
ಇಲ್ಲ ಭಯ, ಅವನೇನು ಹಾಕ್ದ.
ನನಗೆ ಎಷ್ಟು ಚೀಪ್ ಅನಿಸ್ಬಿಡ್ತು ಅಂದ್ರೆ, ಓ ನಿಮ್ಮ.
அத்தை, நாங்கள் வெளியே போயிட்டு வரோம் அத்தை.
கேட்கறனேன்னு தப்பா நினச்சிக்காதம்மா. இப்பெல்லாம் ஏன் வெளியிலயே கூப்பிட்டு போறதில்ல?
அது ஒன்றும் இல்லை அத்தை, டாக்டர் தான் வெளியே போகும்போது தலைவலியோட போகக்கூடாதுன்னு சொன்னார் அத்தை.
ஏய், படத்துக்கு டைம் ஆயிடுச்சு, கேப் புக் பண்ணு.
என்ன, எல்லா படத்துக்கும் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருவேன், இதுக்கு மட்டும் என்ன?
ஏய் இல்லடி, பஸ் லேட் பண்ணிட்டான்டி, சீக்கிரம் கேப் புக் பண்ணு.
என்னால கேப்ல புக் பண்ண முடியாது, நீ தான் லேட் பண்ண, நீ புக் பண்ணு.
என்கிட்ட ஏதுடி காசு?
குடிக்கிறதுக்கு நான் மட்டும் 10,000 ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கேன், 10,000 ரூபாய் கேக்குறேன், இதுக்கு மட்டும் என்ன கேளு. என்ன கேக்குற போன்? ஹலோ,
நானு என் கேர்ள் ஃப்ரெண்டோட படத்துக்கு போறேன், ஒரு 300 ரூபாய் இருந்தா போடேன்.
என்ன படத்துக்கு?
நைட்டுக்கு அப்புறம் பகலு.
அந்த படம் நல்லா இல்லையா மேடம்?
ஏய், யார் சொன்னா? படம் சூப்பரா இருக்கு தெரியுமா? நேத்து தான் நான் என் ஃப்ரெண்டோட போய்.
நேத்து நீ உன் ஃப்ரெண்டோட போயிட்ட இந்த படத்துக்கு, அதனாலதான் லேட்டா?
ஏய் இல்லடி, அவ எனக்கு போன் பேசும்போது சொன்னான்.
அவளா சொன்னாளா? பையன் ஃப்ரெண்டு கூட இல்ல, பொம்பளை.
ரீனா இருக்கால, அவன் பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணா, இன்னொரு பொண்ணோட குடிக்க போயிட்டான். அவளை காண்டாக்கணும்னு சொல்றதுக்காக இவ என்ன கூட்டிட்டு போயிட்டு தியேட்டர்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடலாம்னு சொன்னான். அதுக்காக தாண்டி போனேன், மத்தபடி சத்தியமா எதுக்கும் கிடையாது.
அவன் அவன் கூட அவ கூட போயிட்டான், இவன் உன் கூட வந்துட்டா. நீ எனக்கு தெரியாம இப்ப என்ன காண்டாக்கிறதுக்கு அவ கூட போயிட்டியா? அங்க மொத்தத்துல அவ இவ எவ எல்லாம் மாத்தி மாத்தி போயிருக்கீங்க, மாத்தி போயிருக்கீங்க. மாத்தி.
குட்டு, ஒரு டவுட். என்ன வந்து பேய் பிடிச்சிருச்சுன்னா நீ என்ன செய்வ?
ஏண்டி, உனக்கும் உன் தங்கச்சிக்கும் பிரச்சனை, நான் என்னடி பண்ண முடியும்?
என்னப்பா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்ட போல. என்ன சொன்னாரு உங்க கடவுள்?
ஒன்னும் சொல்லல, பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டு வந்தேன்.
எங்க போனாலும் சோறு. உன் ப்ராப்ளம்ஸ்லாம் சொல்லிட்டு தானே?
ஐயோ, உன்னை பத்தி எதுவுமே சொல்லப்பா.
என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன். என்னடா வாழ்க்கை இது, மனுஷ வாழ்க்கை. என் எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை.
வாங்க போங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஒரே ஒரு வாட்டி டா சொல்லி கூப்பிடுறி, கியூட்டா இருக்கும்.
நான் டாலாம் சொல்ல மாட்டேன்.
ஏய், நான் உன்னை விட 2 வயசு தான் பெரியவன், அதெல்லாம் கூப்பிடலாம், தப்பு இல்ல.
வயசு பெரியவங்க இல்ல, 2 மாசம் பெரியவங்களா இருந்தாலும் நான் டா சொல்ல மாட்டேன்.
ஒரே ஒரு வாட்டி டா சொல்லேன், கேக்குறோன்னு ஆசையா இருக்கு.
மரியாதை இல்லாம நான் பேச மாட்டேன்.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
டேய் பொறம்போக்கு, எங்கடா இருக்க? ஆபீஸ் முடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது? உனக்கு வீட்டுக்கு வர இவ்வளவு நேரம் ஆகுதாடா?
இல்ல வந்துரும் வந்துரும், சீக்கிரம் வந்துரும்.
டேய் வரப்போ மாவு பாக்கெட் வாங்கிட்டு வா.
தினிடா.
லேட்டா வந்த பார்க்கிங்ல தான் படுத்து தூங்கணும் நீ.
இல்ல வந்துரும் வந்துரும்.
பொறம்போக்கு.
என்னடா இதெல்லாம்? சை.
உன் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு அப்புறமா தாய்லாந்து போயிட்டு ஏதோ பண்ணிட்டு வந்திருக்காங்க, அதை நீ டிஃபெண்ட் பண்ற.
ஐயோ, நான்
Shows your character. It is so wrong, so wrong.
உங்ககிட்ட இப்போ ஒரு உண்மையை நான் உடைக்கிறேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த விஷயம் அதான் அந்த மேட்ரு.
என்ன மேட்டர்னு இவ்ளோ பிரைவேட்டா சொல்றீங்களே.
இரு இரு இரு. ஆமா, அது வந்து பையனுக்கும் பொண்ணுக்கும் வேற வேற. இப்போ ஒரு பையன் வந்து அது வந்து சும்மா ஒரு 10 மினிட்ஸ் சும்மா விளையாட்டுக்கு பண்றது.
What is this விளையாட்டுக்கு பண்றது?
இருடி இருடி. ஒரு பொண்ணுனா அவங்களுக்கு அப்படி இல்ல, அவங்க வந்து அது எமோஷனல் அட்டாச் ஆயிடுவாங்க. இதுதான் ரெண்டு biologically this is the fact.
You're talking bullshit. This is not the fact. If it is okay for a man to do such thing, and it's okay for a woman to also do such thing.
இதுதான் தப்பு, இதுதான் தப்பு.
இல்ல.
ஒரு பொண்ணு வந்து எப்பவுமே அவங்க வந்து மகாலட்சுமி எப்பவுமே. ஐயோ, இதுல என்ன பேசுறது எனக்கு புரியலையே. நான் என் ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணல இஷு, ஆனா அவன் பண்ண தப்புன்னு சொல்ல முடியாது.
இப்போ உன் ஃப்ரெண்ட் பண்ணிருக்காங்க, ஓகே. வைஃப் பண்ணா ஓகே.
ஐயோ, அவங்க எமோஷனலி அட்டாச் ஆயிடுவாங்க பொண்ணுங்க.
ஏன் எமோஷனலி அட்டாச் யாருமே ஆகலையே.
ஆனா இவன் ஆவாட்டா இல்ல, ஆவாங்க பொண்ணு.
யார் சொன்னா?
நீ இப்ப வீம்புக்குனே பேசுற, இவன் பண்ணா அவளும் பண்ணிட்டாமா அப்படின்னு வீம்புக்குனே பேசுற நீ.
இல்ல. When you heard from this story, what was your reaction? Oh, okay டா.
அடப்பாவி.
Super டா.
அப்பா, என்னடா மாஸ் பண்றான் அப்படி சொல்ல. ஐயோ, மாஸ் பண்றது மாஸ் பண்றது இல்ல. ஐயோ.
Oh my God.
என்ன சொல்ல, என்னடா சொன்ன? ஐயோ.
சீ, What a cheap mindset.
இல்ல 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 இல்ல, ஐயோ.
When your friend does that, it's your duty to tell him, என்னடா பண்ணிருக்க, அரை அஞ்சு பாட்டி நான் வாய்ட்டு
அவனை நான் அரைஞ்சனா அவன் திருப்பி என்ன அறிவாடி, நீ ரொம்ப யோக்கியமானு என்ன கேட்பான்டி அவன். நான் இப்போ யோக்கியமா இரு இப்போ யோக்கியமா இருக்கேன்டி.
நீ ரொம்ப யோகியமா இல்லையா?
முன்னாடி நானும் கொஞ்சம் கேவலமா தாண்டி இருந்தேன். அவன் அதெல்லாம் கலருவான்டி போ.
This is the reason women, but this is the reason women don't trust men.
அதெல்லாம் நான் எப்படி பண்ண முடியும்?
இனிமே நீ தாய்லாந்து போற, புக்கெட் போற, பேங்காக் போறேன்னு சொல்லு, வாயிலே குத்து போறேன்.
அதாவது ஒரு பழமொழி இருக்கு ஊர்ல, என்ன தெரியுமா? ஒரு தோப்புக்கு போய் ஒருத்தன் நொங்க வந்து பறிச்சு தின்னுட்டானாம். தின்னுட்டு டேய் ஓடுறான்னு ஓட்டான். ஆனா கீழே போட்டதை என்னடா இவன் இவ்வளவு தின்னுட்டான் அப்படின்னு நோண்டி நக்கிருப்பான் பாரு, அவன் மாட்டிக்கிறான். அவன் தான் நானு.
எதுக்கு நீ நக்குற? அப்ப நக்குறியா நீ?
இது பழமொழி இது.
சோனு, எல்லாம் முடிஞ்சு போச்சு சோனு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் எப்படி சோனு வாழுவேன்? எல்லாம் முடிஞ்சு போச்சு.
என்னாச்சு
எல்லாம் முடிஞ்சு போச்சு.
சொல்லுமா, என்ன முடிஞ்சு போச்சு?
எதுவுமே பாக்கி இல்ல சோனு, எல்லாம் முடிஞ்சு போச்சு சோனு.
அடிச்சி சொல்லு.
1.5 GB net முடிஞ்சு போச்சு சோனு.
அமுதா சாரி. அதான் சாரின்னு சொல்லிட்டேன்ல, பேச வேண்டியதானே? பேச மாட்டியா?
என் கூட வா. இது என்னது?
சுடு தண்ணி.
இப்போ இதில் கையை விடு.
சுடுமே.
இப்போ கையை விடு.
இப்பயும் தான் சுடும், உடனே இப்படி அது ஆறும்.
அதே மாதிரி தான் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு உடனே வந்து சாரி கேட்டால் நான் உடனே ஏற்றுக்கணும், சமாதானம் ஆயிடணுமா? டைம் எடுக்க தான் செய்யும்.
ஐஸ் கட்டி போட்டால் உடனே ஜில்லுன்னு ஆயிடுமே தண்ணி.
எத்தனை வாட்டி சொன்னாலும் திருந்த மாட்டேன் நீ. முந்தா நேரத்தில் சொன்னேன் இதோட கடைசி இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு, இப்போ இன்னைக்கு மறுபடியும் குடிச்சிட்டு இருக்க.
நானா குடிக்கல, நம்ம ஏரியா பிச்சைக்காரன் தான் இதை கொடுத்தான்.
பொய் சொல்லாத. பிச்சைக்காரன் போய் இவ்வளோ காசுலாம் சரக்கு உனக்கு வாங்கி கொடுக்குறானா? அவனுக்கே யாராவது பிச்சை போட்டாதான் உண்டு. அதையும் அவன் குடிக்காம ஓட்ட எட்டு வந்து கொடுக்குறானா?
நான் எதுக்கு போய் சொல்ல போகிறேன்? நீ எப்பயும் கத்துற மாதிரி அன்றைக்கி லாட்டரி சீட்டு வாங்கினதுக்கும் கத்தனையா? அந்த கடுப்பில் நான் வெளியே போகும்போது பிச்சைக்காரன் வந்தான், அந்த லாட்டரி சீட்டை அவன்கிட்ட கொடுத்துட்டேன். நீங்கள் அந்த லாட்டரி சீட்டில் 1 கோடி ரூபா பரிசு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்தாங்க என்ஜாய் பண்ணுங்கன்னு இதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறான்.
ஐயோ, 1 கோடி போச்சே.
ஐ நம்பிட்டா. இந்த ஏரியா பிச்சைக்காரனை மட்டும் இவன் கண்ணில் கொஞ்ச நாளைக்கு படாமல் பார்த்துக்கணும்.
ஆ.
டேய் போலாம்டா.
சரி இரு இரு. அண்ணா கொஞ்சம் சீக்கிரமா குண்ணே.
தம்பி, பொறுமையாக தான்ப்பா கொடுக்க முடியும். நான் வயசானவன். இன்னும் என் வயசுல வந்தா நீங்க என்னதான் சாதிப்பீங்க?
என்ன சாதிப்பீங்களாவா? மச்சான் இருடா. அண்ணா, நீ 65 வயசுல சாதிச்சத நாங்கள் 30 வயசுல சாதிச்சிட்டோங்க. புரியலல்ல? இவனா போதையில தொங்குறான்னு நினைக்கிறீங்களா? லோ சுகர் 5 நிமிஷத்துக்கு மேலே சாப்பிடலன்னா இதை பாருங்க மயக்க போட்டுருவான். உங்களுக்கு எப்போ முடி நரைச்சது?
40 வயசுப்பா.
40 வயசுலண்ணே. எங்க ஆளுக்கு பாருங்க இப்பவே முடி நரைச்சிருச்சு. அங்க பாத்தீங்களா ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கான். ஏய் நடந்து வாடா.
ஏய் எனக்கு முட்டு வலிடா, நான் வரலடா.
அவன் இப்பவே கால் வலி மாத்திரை போட்டுட்டு இருக்கானே. முட்டி வலி. உங்களுக்கு என்னென்ன தெரியும்?
சரி விடுப்பா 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 விடுப்பா, விடுங்க விடுங்க.
எனக்கு இப்பவே லோ சுகர் இருக்கு.
சரி,
எவ்வளோ காசு தரணும்
55 ரூபாப்பா.
மச்சான்? பர்ஸை மறந்துட்டேன் மச்சான், கொஞ்சம் எத்தனை வரியா? பொன்னாரு இருந்தேன் மச்சான்.
சரி, எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
வேர்க்குது, போய் உட்காரலாமா?
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
நடந்தா காலு வலிக்குது, உட்காந்தா முதுகு வலிக்குது, அப்பாடான படுத்தா மனசுலாம் வலிக்குது. நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சாலே ஐயோ தலை வலிக்குது கடவுளே.
நசி, கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சாமி கிட்ட நல்ல பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு சொல்லிட்டு 50 காசு உண்டியில போட்டு நல்லா வேணுனேன். அதுக்கப்புறம் தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணேன். அப்புறமா கேட்டேன் சாமி கிட்ட, எனக்கு எதுக்கு இவ்வளவு மனைவியா கொடுத்துருக்கீங்கன்ட்டு. 50 காசுக்கு அதான் வரும்ன்ட்டாரு.
என்னடி பண்ற?
நான் ஆல்ரெடி இந்த மாதிரி எல்லாம் வீடியோ பார்த்திருக்கேன். அதுல அந்த பையன் அவன் அப்பாட்டி வந்து இதே மாதிரி தான் ஒளிச்சு வச்சு அமுச்சு விடுவான். நீ ஏதோ அப்பாட்டி வச்சிருக்கியான்னு நினைச்சிட்டேன்.
நான் பாட்டுக்கு பெட்ஷீட் மடிச்சிட்டு இருந்தேன், நீ ஏன் உள்ள வந்த? வப்பாட்டி அது இதுன்ற நியாயமா?
சரி சரி, நான் என் பேக்கை தான் எடுத்துட்டு போக வந்தேன். சரி பாய். அவ போயிட்டாளா?
ஏ 1 இயர் ஆனிவர்சரி ஆகுதுடா நம்மளுக்கு. என்ன எப்படி நான் ட்ரெஸ் பண்ணிட்டோம் உனக்கு பிடிக்கும் அது சொல்ல.
ஏய் நான் ஏதாவது சொல்லுவேன், அப்புறம் நீ கோச்சுக்கிற. இப்பெல்லாம் எது பத்தி தான் சண்டை வருது.
ஏய் அப்படிலாம் இல்லடா, சொல்றா எப்படி how should I dress?
நீ புடவையே கட்டுறியா, அதுவே பிடிக்கும்டி எனக்கு.
டீடைல்டா சொல்லுடா. நீ ஏதாவது பாத்திருப்பல ஐஷு இப்படி ட்ரெஸ் பண்ணா எனக்கு பிடிக்கும்னு.
நான் இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் எல்லாம் பார்ப்பேன்டி. என் ஃப்ரெண்டு நிவேதான்னு ஒரு பொண்ணு, நம்மள வந்து எல்லாரும் இங்க தானே போடுவாங்க.
ஆமா.
அவ வந்து இங்க போடுவா ஐஷோ.
ஓ
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அச்சா,
நான் அதனால அவ போஸ்ட் போட்டா நான் நின்னு பார்த்துட்டு தான் போவேன்.
அச்சா.
ஆமா, அதுல கமெண்ட்லயே பார்த்தோன்னா அவளுக்கு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருப்பாங்க, your this is very nice, it's very appealing அப்படி போடுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ கமெண்ட் எல்லாம் படிப்பியாடா?
அவளுக்கு நான் கமெண்ட் போடுவேன் எல்லாத்துலயும். ஏன்னா எனக்கு இந்த இடத்துல ரொம்ப பிடிக்கும் எனக்கு கம்மல் வச்சா.
நீயே கமெண்ட் போடுவியா?
நான் போடுவேன், நிறைய போடுவேன். ரீசெண்டா ஒரு பொட்டு வச்சா, அந்த பொட்டு எப்படி தெரியுமா வச்சிருக்கும், ஒரு பாம்பு ஸ்டைல் இப்படி.
ஓ போ, எவ்வளவு நோட்டீஸ் பண்ற இதெல்லாம்?
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
பசங்க இவ்ளோ நோட்டீஸ் பண்ணுவாங்களாடா? எனக்கு தெரியும்.
ஏ நான் பயங்கரமா பண்ணுவேன்டி. நான் எல்லா ப்ரொஃபைலும் பார்ப்பேன்டி. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எந்தெந்த கேர்ள் ப்ரொஃபைலா இருக்காங்க நான் தேடி பார்ப்பேன்.
ஓ,
அப்படி பார்க்கும்போது அப்படியே நானும் இதையும் நோட்டீஸ் பண்ணிட்டு நான் லைக் போட்டு கமெண்ட் போட்டு வந்துருவேன். எங்களுக்குள்ள ஒரு போட்டி, நீ அதிகமா கண்டுபிடிக்கிறியா நான் கண்டுபிடிக்கிறேன்னா எங்களுக்குள்ள ஒரு போட்டி.
such efficient usage of timeல.
நான் scan பண்ணிடுவேன். ஆமா, பூஜா வந்து இப்ப ரீசெண்டா ஒண்ணு போட்டாச்சு. அவ ஜென்ரலா கர்லியாரு. இப்ப இங்க வந்து என்ன பண்ணிட்டான்னா இப்படி இதை மட்டும் அழகா பிரவுன்ல அடிச்சிருக்கா கலரு.
வா, மெரண்டிட்டியா நீ?
ஸோ what நான் மிரண்டல். I was just stunned by the looks of her. So extraordinary and amlicious.
My God,
Yes, அப்படி இருக்கு.
அம்லிஷியஸ்னு word இல்ல, but you have discovered it. Very nice.
Is very falling.
எவ்வளவு நோட்டீஸ் பண்றடா பொண்ணுங்கள.
இல்லடி, நீ கேட்டதுக்காக நான் சொல்றேன். இது மாதிரி நீயும் ட்ரெஸ் பண்ணா ரொம்ப நீ அழகா, நீ ஆல்ரெடி நீ அழகு,
நோட்டீஸ் பண்ண நீ note. Thank you.
நீ வந்து இப்ப இன்னும் அழகாயிடுவ இது போட்டுன்னா.
How sweet of you. You notice so much ல. நான் ring போட்டிருக்கேனாடா?
I notice all the புரியல என்னது?
ரிங் போட்டிருக்கேனா?
ரிங்கு போட்டுக்கோ போட்டுக்கோ.
நான் இன்னைக்கு இப்போ போட்டிருக்கேனா?
ரிங்கு ஒரு பொண்ணு போடுவா.
நான் இப்போ ரிங் போட்டிருக்கேனா?
நீ இப்ப பத்தி கேக்குறியா?
நீ இவ்ளோ நோட்டீஸ் பண்றிய எல்லாரையும். நீ இப்போ நோட்டீஸ் பண்ணிருப்பல.
ஆமா,
நீ நான் ரிங் போட்டிருக்கேனா?
இப்ப நீ ரிங்கு போட்டியான்னு என்ன கேக்குறியா?
ஆமா.
So child.
Very funny. Tell me, tell me.
இப்ப நீ ரிங்கு, உனக்கு ரிங்கு பிடிக்காது, நீ ஜெனரலா போட மாட்ட.
எனக்கு பிடிக்காதுல்ல, எனக்கு சுத்தமா பிடிக்காது ரிங். நான் போட மாட்டேன்.
ஏய், என்னடி ரிங்கு போட்டிருக்க?
பொட்டு போட்டிருக்கேனா?
பொட்டா? ஏய், என்னடி பட்டு பட்டுன்னு கேக்குற? சும்மா ஃபன்னி கான்வர்சேஷன்.
பொட்டு போட்டிருக்கேனா? இல்ல கிரிஷ், நம்ம இங்க உட்கார்ந்திருந்தோம், நீ சொன்ன
ஏய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? நம்ம ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன் பண்றோம்னு சொன்னேன்.
நீ நோட்டீஸ் பண்ணுவ. நான் இப்ப பொட்டு போட்டிருக்கேனா போடலையா?
நம்ம ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன் தான் சொன்னி என்ன உட்கார வச்சேன்.
பொட்டு போட்டிருக்கேனா போடலையா?
அதை நம்பி தான் நானும் உக்காந்தேன். பொட்டு வந்து நீ போட்டியா என்னன்னு தெரியலையே, மூடிட்டியே.
போட்டிருக்கேனா போடலையா? இவ்ளோ நேரமா மூஞ்சி திறந்துதான் இருந்தது. இப்ப போட்டிருக்கேனா போடலையா?
பொட்டு நீ போட்டிருப்ப, போட்டிருக்க, நான் பார்த்தேனே.
போட்டிருக்கேனா? போடு. போட்டிருக்கேனா?
போட்டா மாதிரி தாண்டி இருந்தது, போட்டா மாதிரி தான் இருந்தது.
போட்டிருக்கேனா? அவளோட பாம்பு பொட்டு, இவனோட பாம்பு கம்மல் எல்லாமே நோட்டீஸ் பண்ண தெரியுதா உனக்கு? நான் எவ்வளவு என் ரிங் நோட்டீஸ் பண்ணியா?
நான் நீ கேட்டதுனால சொன்னேன்டி, நீ கேட்டதுனால தான்.
என் ரிங் நோட்டீஸ் பண்ணியா? என் ரிங் நோட்டீஸ் பண்ணியா?
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.